தானன்ன தனநானனா தன தானன்ன தனநானனா.
காதலில் விழுந்தேன், உயிருடன் கலந்து விட்டேன்.
ரொம்ப குஷியோ?
லவ் ஓகே ஆயிடுச்சுல.
விடிய காலையில வாட்ஸ்அப்பை திறந்த உடனே ஒரு 40 பேர் வெறித்தனம், வேற லெவல், மரண மாசு.
இந்த கிரேட் கிரியாளுடைய மேட்சுக்கு பாக்குறதுக்கு எவ்வளவு கூட்டம் பாத்தியா? ஏ மாப்பிள்ள, கூட்டமே எவ்வளவு இருந்தா கலெக்ஷன் ஹெவியா இருக்கும்ல.
என்ன வெறித்தனம், வேற லெவல், மரண மாசம், அப்படி ஒண்ணு நம்ம ஒண்ணு நேற்று வீடியோ போடலையே, அப்படி ஒண்ணு நம்ம ஒண்ணு நேற்று வீடியோ போடலையே அப்படின்னு பார்த்தா
நம்ம சோதா நல்லா இருக்காதடா.
கான்ஃபிடென்ட். ஆமாம், கான்ஃபிடென்ட்.
என்ன கான்பிடன்ட்?
ஒரு நிமிட வீடியோ, ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய தான்சானியா பழங்குடிகள் சாட்டைக்கு வாழ்த்து சொல்ற மாதிரியும் என்னுடைய புகைப்படத்தை எடுத்துக்கிட்டு முத்தம் கொடுக்குற போலையும் ஒரு
என்ன கபி, என்ன கபி வேண்டாம். கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத, இது நிலைக்காது.
என்னுடைய புகைப்படத்தை எடுத்துக்கிட்டு முத்தம் கொடுக்குற போலையும் ஒரு சாட்டையோட சப்ஸ்கிரைபர் ஆவாங்கன்னா இவ்வளவு நாள் சாட்டை வீடியோவை ஆப்பிரிக்கா தான்சானியா பழங்குடிகள் பார்த்துட்டு இருக்க விஷயம் நமக்கே தெரியாம இருந்திருக்க.
Is it?
World லெவல்ல எனக்கு நமக்கு ரீச் இருக்கு போல இருக்கு, இன்டர்நேஷனல் லெவலில் லிங்க் இருக்கடா என் நொங்கு அப்படின்னு வடிவேல் சும்மா தான் சொன்னாரு. சாட்டைக்கு உண்மையிலே இன்டர்நேஷனல் லெவலில் லிங்க் இருக்கு போல இருக்கு.
உனக்கு தெரிஞ்சதெல்லாம் லோக்கல் ரவுடி தாயா, எனக்கு இன்டர்நேஷனல் லெவல்ல லிங்க் இருக்கியா என் நொங்கு. லேடன் பேசுறியா?
லேடன்னா
பின் லேடன் பேசுறியா?
நல்லா இருந்துச்சுல்ல?
ரொம்ப நல்லா இருந்துச்சு.
கனடாவில் நம்ம ஈழத்தமிழர்கள் பார்க்குறாங்க, அமெரிக்காவில் பார்க்குறாங்க, லண்டனில் பார்க்குறாங்க, ஐரோப்பிய நாடுகளை பார்க்குறாங்க, சிங்கப்பூர் மலேசியாவில் பார்க்குறான்னு ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய பழங்குடிகளும் பார்க்குறாங்களா அப்படின்னு புலங்காயுதம் அடைஞ்சிக்கிட்டு இருந்தேன்.
நிறுத்துங்கடா, என்ன போடுறது எனக்கு பிடிக்காது. அந்த வில்வெட்டு சர போடு, அங்க போடாத, குழி தோண்டி வச்சிருப்பாங்க, இங்க போடு. சரிங்க மேனேஜர்.
அப்புறம் தான் உன் தம்பி சொல்கிறான், அண்ணன் இல்லைண்ணே இது பெய்டு வீடியோ. என்ன சொல்றீங்க?
கடையில் இருக்க பல்பெல்லாம் கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்கப்பா.
ஏண்டா
இந்த இவ்வளவு பெரிய பல்ப் நீர்.